ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, வந்து மிராக்கிள் கார்டனை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டி அது எங்கே இருக்குது, அதனுடைய சுவாரஸ்யத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாம் வந்து மிராக்கிள் கார்டனை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. அதிசய தோட்டம் வந்து உலகில் வந்து மிகவும் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இயற்கை மலர் தோட்டங்களில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பார்த்தோன்னே வந்து ஒரு அழகை தரக்கூடிய ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய இடம்னு சொன்னால் அது இதுதான். துபாயில் உள்ள வந்து மிராக்கிள் கார்டனில் வந்து நூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் வந்து அதிகமான பூக்கள் வந்து பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் சதுர மீட்டர் சொர்க்கம் மிகவும் வந்து அழகிய இனிமையான ஒரு வாசனை உள்ள மலர்கள் வந்து சொர்க்கமாகத்தான் மலர்கிறதுன்னு சொல்லலாம். உலகின் மிகப்பெரிய ஒரு இயற்கை மலர தோட்டம் வந்து நூற்றுக்கணக்கான மலர் வடிவ காட்சிகளை வந்து கொண்டுள்ளது. இது வந்து பதினெட்டு ஏக்கர்ல வந்து ஏழு தசம் மூன்று ஹெக்டேர் வந்து பரவி வண்ணம் மற்றும் வாசனையின் வந்து களியாட்டத்தை வந்து உருவாக்குறதுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் பார்வையிடும் போது பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒவ்வொரு பருவத்திலும் வந்து மலர் படைப்புகள் வந்து மாறுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா நவம்பர் நடுப்பகுதியில இருந்து மே மாதம் வரை வந்து இந்த தோட்டம் வந்து திறந்திருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஒரு மன அமைதியை பெறணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இந்த இடத்துக்கு போனால் வந்து நாம் அந்த அனுபவத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிராக்கிள் கார்டன் தோட்டத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.